Hello everyone, welcome back to Key keep educating yourself. இன்றைக்கான பதிவில் current affairs நடப்பு நிகழ்வுகள்லேருந்து கலைச்செம்மல் விருது வழங்கும் திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். Part 1 Part ஒனில் வந்து கலைச்செம்மல் விருது யாருக்கு வழங்குறாங்க, யாரால் வழங்கப்படுது மற்றும் இது வரைக்கும் கலைச்செம்மல் விருது மொத்தமாக எத்தனை பேர்த்துக்கு வழங்கியிருக்காங்கன்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். கலைச்செம்மல் விருது வந்து மரபு வழி நவீன பாணி கலைப்பிரிவுகளில் சிறந்த சாதனை புரிந்த ஓவிய மற்றும் சிற்ப கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் கலைச்செம்மல் விருது வந்து தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த கலைச்செம்மல் விருது பெறும் கலைஞர்களுக்கு வந்து கலைச்செம்மல் விருது கூட செப்பு பட்டயம் மற்றும் விருது தொகையாக ஒரு லட்சமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் கலைச்செம்மல் விருது வந்து மரபு வழி பிரிவில் இருபத்தோரு பேருக்கு ஓவிய மற்றும் சிற்பக்கலை வல்லுநர்களுக்கும், நவீன பாணி பிரிவில் வந்து ஓவியம் மற்றும் சிற்பக்கலை வல்லுநர்களுக்கும் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேருக்கும் இவ்விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போகிற கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்ட் டூவில் கலைச்செம்மல் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்கு யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னு நாளைய பதிவில் பார்க்கலாம். Thank you.